MGR TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல இணையறாங்க ஜேர்னலிஸ்ட் ஜெகதீசன் சார். அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir. Sir, முதலாவதா நேற்று சட்டமன்ற கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திரு முதலமைச்சர் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கருத்துக்களை முன் வச்சாரு. அண்ட் எடப்பாடி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி அவர்களுக்குமே வந்து மிகப்பெரிய விவாதம் போச்சு. அதுல வந்து வெளியேறினார். இதை வந்து நம்ம பார்த்தோம். அதுல குறிப்பா வந்து ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு எதை முன் வச்சாரு அப்படின்னா, சில ஆதாரங்களும் எடுத்து காமிச்சாரு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள். அதுல வந்து விஜய் தாமதமானனாலதான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வைக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க எல்லோருக்குமே தெரிந்த வெளிப்படையான ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட ட்விட்டர் பக்கத்துல நாமக்கல்லின் கூட்டம் 8:45, கரூரின் கூட்டம் 12 மணி. இன்னைக்கு வரைக்கும் அந்த போஸ்ட் இருக்கு, அந்த பேஜ்ல நீங்க போய் பார்க்கலாம். அதே நேரத்தில் புஸ்ஸி ஆனந்த் அவரோட பேட்டியும் நீங்க பார்க்கலாம். 12 மணியில இருந்து நீங்க வரலாம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஊடகங்கள் வந்து கவனிக்காத விஷயம், இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறைக்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருச்சியில இருந்து துவங்கிய இந்த ஒவ்வொரு பயணத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் மைக் செட் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. தளபதி வந்துட்டு இருக்கார், தளபதி வந்துட்டு இருக்கார், வெயிட் பண்ணுங்க, தளபதி இங்க ரீச் ஆயிட்டாரு, இந்த பாயிண்ட் வந்துட்டாரு. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. 2:45 மணிக்கு, 2:45 மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, தண்ணி எங்களால கொண்டு கூட கொடுக்க முடியல, ரொம்ப நெரிசலா இருக்கு, 2:45 கரூர்ல, நீங்களே உங்களை பாத்துக்கோங்க, நாங்க முயற்சி பண்றோம், நான் கூட பாருங்க மாநில தான் பேசுறேன், நீங்களே உங்களை பாதுகாத்துக்கோங்க, 2:45க்கு கடும் வெயில்ல பாதுகாத்துங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல தளபதி வந்துடுவார். என்ன சொல்ற, 2:45க்கு இன்னும் ஒரு மணி நேரத்துல தளபதி வருவார், அதனால களைஞ்சு போயிடாதீங்க அப்படின்னு ரிப்பீட்டடா அந்த வேலையை பாக்குறாங்க. இது ஒவ்வொரு ஊர்லையும் மைக் செட் வச்சு அனௌன்ஸ் பண்ற வேலைகள் நடந்து. ஏன்னா நிறைய பேர் கூட கேள்வி, ஏன் மக்கள் 7 மணி நேரம் நிக்கிறாங்களே, புரியவே இல்லையே, விஜய் எப்போ வருவார்னு தெரியாம எப்படி மக்கள் இருக்கிறாங்கன்னா, இந்த நிர்வாகிகள் திட்டமிட்டு இந்த வேலையை தொடர்ச்சியா செய்து கொண்டே இருக்கிறார்கள். நம்பர் 1.
இல்ல, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து தொடர்ந்து நாங்க கரூரில் காக்க வைக்கப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
எப்போ இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு பிறகா? நான் என்ன கேட்கிறேன்னா,
நாங்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து எங்களுக்கு அனுமதித்த கால அவகாசத்தில் தான் வந்தார். அதுல இருந்து ஒரு நிமிஷம் கூட வந்து அவர் வந்து தாமதமாக வரவில்லை. அது மிகப்பெரிய ஒரு பொய் குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் வந்து நாங்க கரூருக்கு வந்ததுக்கு அப்புறம் கரூர்ல வந்து காவல்துறையினரால் காக்க வைக்கப்பட்டோம்னு சொன்னாங்க.
இல்லைங்க, நம்பர் 1, நான் இப்போ முதல்ல சொன்னேன் இல்லையா, 12 மணிங்கிறது ட்விட்டர் பேஜ்ல இருக்கா இல்லையா? நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து 12 மணிக்கு தலைவர் வருவான்னு பேசினாரா இல்லையா?
இருக்கு பேசுறார்.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் சொன்னது பொய்யா, ஆதவ் அர்ஜுனா சொன்னது பொய்யா அப்படிங்கறதா சிம்பிளான கேள்வி. லாஜிக்கலா பேசுவோம். நம்ம வந்து என்ன வெளிப்படை நடந்துச்சோ அதை வச்சு பேசுவோம். புஸ்ஸி ஆனந்த் 12 மணிக்கு தலைவர் வருவார், கடிதம் நீங்க கொடுத்தது 3 to 10 சொல்லி கொடுக்குறீங்க. ஒரு பெரிய டைம் கேப்ல நீங்க கொடுக்குறீங்க 3 to 10. ஆனா நீங்க வந்த தொண்டர்கள்ட்ட சொன்னது 12 மணில இருந்து நீங்க கூட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா தலைவர் 8:45 நீங்க முடிச்சுட்டு 3 மணி நேரத்துல டிராவல் பண்ணி வந்துருவார் அப்படிங்கிறதா சொல்லப்பட்ட செய்தி. நீங்க ஒண்ணு இல்லைங்க, நீங்க 3 to 10 சொல்லியிருந்தீங்கன்னா 2:45 1 மணிக்கு நீங்க எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் காலையில இருந்தே கரூர்ல என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பேசுறாங்களா இல்லையா? விஜய் அவர்கள் சென்னையில ஏர்போர்ட்ல அவரோட பிரைவேட் ஜெட்ல ஏறும் பொழுது கரூரில் என்ன நடக்கிறது இங்க செய்தியாளர்கள் பேசுறாங்க, அவங்கள பாட்டு பாடுறாங்க, அவங்கள டான்ஸ் ஆடுறாங்க, அவங்களோட பேட்டைக்கு கேட்கறாங்க, பெண்கள் ஏமா நீங்க வந்து கேட்கறாங்க. கரூரில் காலையில இருந்தே கூட்டம் வந்துட்டு இருக்கு, அறிவிக்கப்பட்ட டயத்துக்கு முன்னாடியே கூட்டம் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது யார் காக்க வச்சது? தமிழ்நாடு காவல்துறை வந்து சொன்னாங்களா இல்ல இல்ல விஜய் வர்றதுக்கு வந்து இவருக்கு வந்துருவாங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்களா? இல்ல திமுக காரங்க யாராவது உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க விஜய் வந்துட்டு இருக்காருன்னு சொல்லி சொன்னாங்களா? இல்ல தமிழக வெற்றி கழகத்துல சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான் சொன்னாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, நாமக்கல்ல இருந்து வர்றாரு. நாமக்கல்ல இருந்து மறுபடியும் ஒவ்வொரு முறையும் காவல்துறை சொன்னதுங்கிறது இந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணாதீங்க சார், ரொம்ப டைம் ஆகுது, காலதாமதம் ஆகுதுன்னு. 4:30 5 மணிக்கெல்லாம் காவல்துறை புஸ்ஸி ஆனந்தை அழைத்து சொல்றாங்க, சார் ரொம்ப கட்டுக்கடங்காத கூட்டம், 5 மணிக்கு நான் சொல்றேன் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கு, ஒண்ணு இமீடியட்டா வாங்க இல்ல ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாரு. இந்த உண்மைகள்லாம் வெளியே வரும், இந்த உண்மையெல்லாம் சிபிஐ வந்து நேரமையா விசாரிக்கும் போது வெளியே வரும். இப்ப சொல்றாங்க புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அதை கொண்டு வந்து ஜான் ஆரோக்கியசாமி, விஜய், ஆதவ் ஜான சொல்றாரு, அதையும் மீறிதான் இவர்கள் வருகிறார்கள். ஒன்று. இன்னொன்னு, நீங்க ஏன் வந்து காலதாமதம் படுத்துறாங்க ஒரே ஒரு காரணம் தான். நீங்க கடந்த வாரம் திருவாரூர் நாகப்பட்டினத்திலையும் விஜய் அவர்கள் போறார். திருச்சியில இருந்த அளவுக்கு ரோடு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர கூட்டம் இல்லை. நீங்க சைடு எல்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் மக்கள் தான் நிக்கிறாங்க. விஜய் அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரோடு வரல. ரெண்டாவது, கரூர்ல முப்பெரும் விழா நடந்திருக்கு. அதே அது வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணி கூட பேசுறாரு, என்னப்பா 3 பேர் விழா ஏதோ நடந்துச்சாமேப்பா அப்படின்ட்டு. அப்போ முதல்ல விஜய் அவர்களுக்கு இந்த ஈகோ தான் மிக முக்கியமான காரணம். ஏன்னா அந்த திட்டமிட்ட தேதி என்பது வடசென்னைக்காக திட்டமிட்ட தேதி. இந்த தேதியை மாத்தி கரூர்னு மாத்துறாரு. ஏன்னா முப்பெரும் விழாவோட அதிகமான கூட்டத்தை நான் கூட்டி காண்பிக்கிறேனா இல்லையா பார், இதுதான் உங்களுக்கான சேலஞ்ச். இதுவா அரசியல் எனக்கு புரியவே இல்லை. நான் திமுக கூட அதிகமான கூட்டத்தை காமிச்சீங்கன்னா மக்கள் வந்து உங்களை அரியாசனத்துல ஏறி உட்கார வச்சிருவாங்களா? இல்ல சார் நான் டிக்ளேர் பண்றேன் சார், இன்னைக்கே வந்து ஸ்டாலின் பதவி விலகணும், நீங்க தான் சார் இன்னும் செய்யணும்னு சொல்ல போறாங்களா? இந்த கூட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்பதற்காகவே பக்கத்துல வரும்போது என்ன சொல்றாரு, நிறைய மக்கள் என்ன சொன்னாங்க, அந்த விஜய் அவருடைய முகத்தை பார்த்துதான் நான் கிளம்பி போயிருப்பேன். ஆனால் பக்கத்துல வரும்போது கிளாஸை மூடிட்டாரு, லைட்டை ஆஃப் பண்ணிட்டாரு. எதற்காக லைட் ஆஃப் பண்ணாரு, எதுக்காக கிளாஸை மூடினாருன்னு ஒரு கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த கேள்விகளுக்கு விஜய் பதில் சொல்லவே மாட்டேங்கிறார்.
தவெகவினுடைய விஜய் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி சினிமாவில் இருந்தப்ப கூட சினிமாவுக்கு ஒரு நாள் கூட ஷூட்டிங்க்கு லேட்டா வந்ததா எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அரசியல்ல வரும்போது அவருக்கான பொறுப்பு, கூடுதல் பொறுப்புங்கிறது ரொம்ப அதிகமாவே இருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கும் தருணத்துல விஜய் வந்து வரதுக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ரொம்பவே கம்மி. அவர் வந்து தாமதமாக வரமாட்டார், அவருக்கு வந்து மிகவும் பொறுப்பு உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாங்க, நீங்க நாமக்கல்ல 8:45 அவர் இருக்கணும் இல்லையா? நாமக்கல் கூட்டம் என்பது 8:45. விஜய் சென்னையில எத்தனை மணிக்கு கிளம்புனாரு நீங்க சொல்லுங்க.
சென்னை ஏர்போர்ட் எத்தனை மணிக்கு கிளம்புனார்? நான் உங்களை தான் கேட்கிறேன். 8:50 கிளம்புனார். 8:45க்கு நாமக்கல்ல இருக்க வேண்டிய விஜய் 8:45 கிளம்புனாலும் அதுக்கு அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, எனக்காக கூடுற கூட்டம் நின்றுகிட்டே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவங்க நிக்கதான் போறாங்க, அவங்க காலையில இருந்து நிப்பாங்க, எனக்கு என்ன பாக்க என் முகத்தை பாக்குறதுக்காக கண்டிப்பா நிப்பாங்க. விஜய் அவர்கள் சினிமால வேணா அப்படி இருந்திருக்கலாம். ஏன்னா சினிமால வந்து ஒரு பெரிய முதலீடு இருக்கு, அந்த முதலீட்டுக்கு வந்து பங்கமாயிடக்கூடாதுங்கிறக்காக ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கலாம். இதுல விஜய் அவர்கள் என்ன பார்க்க நினைக்கிறாரு, என்ன பாக்குறதுக்கு வந்திருக்கிற கூட்டம் இது அரசியல் கூட்டம், இந்த கூட்டம் எனக்காக நிற்கும், எனக்காக மரம் ஏறும், எனக்காக வந்து மரத்தை பிடிச்சி தொங்கும், எனக்காக டிரான்ஸ்ஃபார்மர் பிடிச்சி தொங்கும், அதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறதா விஜயோட ஆட்டிடியூடா இருக்கு. நீங்க சரி 5 இடம் பார்த்தோம், திருச்சி, அதற்கு பிறகு அரியலூர், பெரம்பலூர் போகல, திருவாரூர், நாகப்பட்டினம், நாமக்கல், இந்த 5 இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க டயத்துக்கு வந்தாருன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு இடத்துல, எந்த இடத்திற்குமே விஜய் அவர்கள் நேரத்திற்கு வரவில்லை. நீ விக்கிரவாண்டி மதுரை மாநாடாவது சொல்லப்பட்ட நேரத்தோடு முன்கூட்டி ப்ரீபோன் பண்ணி நடத்துறாங்க. ரொம்ப கூட்டம் ஏறிட்டே இருக்கு, பிரச்சனையா மாறிடுங்கிறக்கா மாத்துறாங்க. ஆனா இந்த 5 இடத்தில் ஒரு இடத்திலாவது விஜய் சொன்ன நேரத்துக்கு வந்தாரா என்றால் ஒரு இடத்திற்கு கூட வரல. அது உண்மையிலே மக்களுடைய காரணமும் இல்லை. நான் சொல்றேன், திருச்சியில இருந்து திருச்சி ஏர்போர்ட் வந்து மரக்கடைக்கு 5 மணி நேரம் ஆச்சு. ஆனா அதே மரக்கடை பகுதியில இருந்து அரியலூர் போறதுக்கு அவரால் வேகமா போக முடிஞ்சது. ஏன் போக முடிஞ்சது? நீங்க வந்து இல்ல இல்ல ஒதுங்கிருங்க, நாங்க வேகமா போகணும்னு சொன்ன உடனே அந்த இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு என்ன பண்றாங்க. நீங்க ஒவ்வொரு இடத்திலும் கூட்டம் ஆர்கனைஸ் பண்றாங்க. நீங்க திருச்சியில நல்லா பாத்துருக்கலாம், அந்த விஜயோடைய வண்டிக்கு முன்னாடி போயிட்டு இருக்கவர் புதுக்கோட்டை மாவட்ட செயலர் பர்வேஸ் அவர் போறார். அதே பர்வேஸுக்கு இந்த கூட்டத்தை விரட்டி நீங்க வேகமா வண்டி ஓட்ட வைக்க தெரியுமா? ஓட்ட வைக்க தெரியும் சார். நம்ம ஒரு மாஸ்க் காட்டணும் சார், நமக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து நல்லா ஊதுறாங்க சார், நல்லா பக்கபலமா இருக்காங்க சார், நீங்க எவ்வளவு தூரம் இந்த நாளை நீங்க பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்துங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா விஜய் அந்த வேலைகளை செய்து கொண்டுதான் இருப்பார். நான் மறுபடியும் சொல்றேன், கரூரில் விஜய் அவர்கள் ரொம்ப ஈஸியா நான் வந்து அந்த கதவை மட்டும் திறந்து வச்சிருந்தாருன்னா இந்த உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்காது. ஏன்னா மக்கள் பாக்குறாங்க 6 மணிக்கு. கரூர் மாதிரியான மாவட்டம் குறித்து விஜய்க்கு ஒரு புரிதல் இருக்காது. அன்னைக்கு எல்லாருக்கும் சம்பளம் தான். கரூர் மட்டுமல்ல, பெரும்பாலான மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்கள்ல இந்த மாதிரி விவசாய கூலிகளா இருப்போம், லேபர் ஒர்க் பார்க்கற எல்லாருக்குமே அன்னைக்கு தான் சம்பளம் நாள். ஒரு 6 மணிக்கு சம்பளம் வாங்கிட்டு அவங்க என்ன பாக்குறாங்க டிவியில, சார் இன்னும் விஜய் வரல, போய் பாத்துடலாம், இப்ப போன கூட போய் பாத்துடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வருது. இவர் கூட தொடர்ச்சியா வருகின்ற கூட்டம் ஒரு வருது. அதை விட நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, தமிழக வெற்றி கழகத்தின் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் ஆட்களை திரட்டி கொண்டு வருகிறார்கள். எனக்கு போன் பண்றாங்க, நான் ஒரு முன்னாள் நிர்வாகி, எனக்கு போன் பண்றாங்க, சார் அன்னைக்கு சாத்தூர்ல இருந்து நாங்க வந்திருக்கோம், சென்னையில இருந்து வந்திருக்கோம், திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கோம், தூத்துக்குடியில இருந்து வந்திருக்கோம். நான் என்ன கேட்கிறேன், கரூர்ல நடக்கிற கூட்டத்திற்கு எதற்காக எல்லா மாவட்டத்திலிருந்து புஸ்ஸி ஆனந்த் ஆட்களை ஆர்கனைஸ் பண்றாரு? அவரோட நோக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை காமிக்கணும், ஒரு பெரிய கிரௌடை காமிச்சிட்டா நம்ம வந்து சிஎம் விழாவோட பெரிய விழாவை காமிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன், ஒரு நெரேட்டிவ் அவங்களுக்கு தேவைப்பட்டது. அந்த நெரேட்டிவுக்கு பலியான உயிர்கள் தான் அந்த 42 உயிர்களும் அப்படிதான் நான் பார்க்கிறேன். சோ நேற்று முதலமைச்சர் சொல்லும் பொழுது, ஸ்டாலின் அவர்கள் சொல்லும் பொழுது விஜயோட காலதாமதம் முக்கியமான காரணம். ஆம், அதுதான் முக்கியமான காரணம், அதுதான் அடிப்படை காரணம். இப்படி யோசிச்சு பாருங்களேன், விஜய் அவர்கள் ஒரு 4 மணிக்கு வந்துட்டாருங்க, ஒரு பிரச்சனையும் நடந்திருக்காது. விஜய் அவர்கள் பேசியிருப்பாரு, விஜய் என்ன பேசினாரோ அந்த பேசுபொருள் குறித்து நம்மளாம் விவாதிச்சிருப்போம். செந்தில் பாலாஜி வச்சு பாட்டு பண்ணாரு தெரியுமா, செந்தில் பாலாஜி இதை செஞ்சார் தெரியுமா, அதை செஞ்சார் தெரியுமா, அப்படிதான் விவாதங்கள் போயிருக்கும். ஆனா விஜய் அவர்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை விட அவருக்கு நம் கூட்டத்தை காண்பிக்கணும், அதற்காக நம்ம காலதாமதமா போனது சரியாக இருக்கும்னு ஒரு புள்ளிக்கு போறார். ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க நல்லா பாருங்க, கிட்டத்தட்ட விஜய் இருந்த அந்த அந்த 14-15 நிமிடங்களுக்குள்ள ரெண்டாவது நிமிடம் மூணாவது நிமிடம் ஆம்புலன்ஸ் போகுது. அவரே சொல்றாரு, என்ன போறீங்களா போறீங்களா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி அவர் சொல்றாரு. அதற்கு பிறகு நம்ம கொடி போட்ட ஆம்புலன்ஸ் பா அப்படின்னு சொல்லி அதை கடந்து போறார். அந்த ஆம்புலன்ஸ் யாரை ஏத்துச்சு? உங்க கூட்டத்துல மயக்கம் போட தொண்டரை ஏத்த வந்த ஆம்புலன்ஸ். அதற்கு பிறகு 4 ஆம்புலன்ஸ் வருது. அஞ்சாவது நிமிஷத்துல 4 ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ்லயும் ஆட்கள் ஏறுறாங்கிறது விஜய் கண் கூட தெரியும். சீக்கிரம் போங்க போங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு பிறகு அவங்களுடைய பவுன்சர் ஒருத்தர், துபாய் பவுன்சர் வேகமா ஓடி வந்து, சார் கிரௌட் பஸ்ட் ஹோ கயா சார் சொல்றாரா இல்லையா? அதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, wrap up wrap up wrap up, crowd ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. இது மேல இருந்த விஜய்க்கு தெரியாதுன்னு எத்தனை காலம் இந்த தவெக தொண்டர்கள் மாதிரி நம்ம பேசிட்டு இருக்க போறோம். ஏங்க அவங்க ஒருத்தர்
தொடர்ந்து மீடியாக்கள் விஜயின் மீது மட்டுமே பிளேம் செய்யப்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க எல்லாருமே. தொடர்ந்து எல்லா மீடியாக்கள் மேலையும் வந்து
இல்லைங்க, நீங்க பக்கபலமாக நீங்க மீடியா வந்து பயங்கர சப்போர்ட்டிவா இருக்காங்க விஜய்க்கு. இன்னைக்குமே விஜய் மீடியா கொஞ்சம் கூட திருந்தவே இல்லையே. நேற்று தலைமறைவா இருந்த ஒரு புஸ்ஸி ஆனந்த் பனையூருக்கு வந்துட்டார், பரபரப்பாகி விட்டது பனையூருங்கிறாங்க. அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? அவரோட சுதந்திரத்துக்கு போராடிட்டு, இல்ல வந்து மணல் கொள்ளை எதிர்த்து போராடிட்டு, இல்ல வந்து கனிம வள கொள்ளை எதிர்த்து போராடிட்டு, இல்ல லோகந்த சட்டம் வரணும் கொண்டு போராடிட்டு வந்திருக்க சமூக ஆர்வலர் அவரு. நீ தலைமறைவா இருந்துட்டு 15 நாள் ஓடி ஓடி ஊரெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்க, பனையூருக்கு திரும்பினார் புஸ்ஸி ஆனந்த். இதெல்லாம் ஒரு செய்தியை கேவலமா இல்லை நமக்கு. உண்மையிலே சொல்றேன், தமிழ்நாட்டு மீடியாக்களுக்கு இன்னும் கூட வெட்கமே இல்லையா? இந்த 41 உயிர்கள் போனதுல உங்களுடைய பங்கும் இருக்கிறது. ஏன் அதை நீங்க உணரவே மாட்டேங்கிறீங்க? மக்கள்கிட்ட சும்மா விஜய் வருகிறார், விஜய் வருகிறார், விஜய் வீட்டை விட்டு கிளம்பி விட்டார், விஜய் காரை கிளப்பி விட்டார், விஜய் நீலாங்கரை விட்டு கிளப்பி விட்டார். இந்த 15 நாட்களும் என்ன செய்தி போட்டாங்க? விஜய் நீலாங்கரையில இருந்து இதுக்கு போகிறார், விஜய் நீலா அசூர் பில்டிங்ல இருந்து நீலாங்கரைக்கு வரார். இது ஒரு செய்தியா? இந்த செய்தி ரொம்ப முக்கியத்துவம் வாங்கிய செய்தியா? மறுபடியும் மறுபடியும் இந்த ஊடகங்கள் நீங்க வந்து விஜயை வந்து தூக்கி பிடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. அது ஏன் செய்யறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு டிஆர்பி ரேட்டிங் இருக்கு, உங்களுக்கு வியாபாரம் இருக்கு. ஆனால் நீங்க உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன், திமுக வந்து ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கு, இது வந்து ஆளுங்கட்சி போக வேண்டிய நேரம், அப்ப நம்ம புதிய கட்சிகளை நம்ம வந்து வரவேற்கணும், ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நீங்க வரவேற்கின்ற புதிய கட்சி என்பது இந்த கட்சியோட மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் என்றால் அதை நீங்கள் எப்படி வரவேற்க முடியும் நான் கேள்வி எழுப்புறேன்.
ஓகே, ஒருவேளை வந்து திரு விஜய் அவர்கள் மேல குற்றச்சாட்டு இருக்கும்னே வச்சுக்கலாம், பிளேம் செய்யப்பட்டாரு. ஓகே, அவர் மேல பெரிய தப்பு இருக்கு, லேட்டா வந்தது பெரிய தப்பு தான். அப்படி இருக்கும் பட்சத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நேர்ல வராங்க, 41 பேர் இறந்து போயிருக்காங்க. ஏன் வந்து புஷி ஆனந்தையோ இல்ல நிர்மல் குமாரையோ கைது செய்யவில்லை? ஏன் விஜயின் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை? இவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒரு சட்டமன்ற கூட்டத்துல இவ்ளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க தெரிஞ்ச திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் இதை செய்யவில்லை?
ஒரே ஒரு காரணம் தாங்க,
ஏன் இது வந்து அவருடைய சுயநல அரசியலாக கருதலாமா?
ரொம்ப சுயநல அரசியல்ங்கிற தாண்டி நான் ஓப்பனாவே சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள் பயப்படுகிறார், விஜய் அவர்களையும் புஷியா
எதற்காக? ஏன் ஆளும் கட்சியாக வந்து நாட்டையே ஆளக்கூடியவர் எதற்காக பயப்பட வேண்டும்?
பயப்படுறாருன்னா இந்த விஜய் மேல இது ஒரு சிம்பத்தியா மாறி அவருக்கான வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத ஆளுங்கட்சி பார்க்கிறாங்க. விஜய் கை வச்சோம்னா விஜய் வந்து இவ்வளவு தவறு செஞ்சுட்டே ரொம்ப துணிச்சலா என்ன பேசுறாரு, முதலமைச்சர் முடிஞ்சாலும் கை வச்சு பாருங்க, என்ன ஏன் மேல ரிவெஞ்ச் எடுங்க, ஆட்களை வெட்டுருங்கன்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் பண்றாரு.
புஸ்ஸி ஆனந்த் ஆதவ அர்ஜுனோட சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களை கூட கை வைக்கிறது கூட அந்த ஆளுங்கட்சி ரொம்ப யோசிக்கிறாங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணோமா, இது வந்து இப்ப நீங்க செய்திகள் எப்படி இருக்கு, இன்னைக்கு நடந்த செய்திகள் என்பது புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாகி இன்றோட 10வது நாள் 11வது நாள் இப்படி செய்தி போயிட்டு இருந்துச்சு. ஒருவேளை கைது செய்யப்பட்டிருந்தால் புஸ்ஸி ஆனந்த் என்ற வழக்கு வந்து ஜாமீனுக்கு வருது, புஸ்ஸி ஆனந்த் என்று வெளியேறுவாரா மாட்டாரா, இப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள் போயிருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க,
என்ன சார் சொல்றீங்க? ஏன்னா இவ்ளோ பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி டிஎம்கேங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி, இவ்வளவு வருடங்களா இருக்கு. இப்ப ஸ்டார்ட் பண்ண விஜய பார்த்து பயப்படுறாரு ஸ்டாலின் சொல்றீங்களே, இது எந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறது?
ஒரே ஒரு காரணம் தாங்க, இன்னைக்கு வந்து மக்களுடைய ஆதரவு விஜய் அவர்களுக்கு நீங்க வந்து அப்படியே இருக்கான நான் அப்படியே இருக்குன்னு ஒத்துக்க மாட்டேன், கண்டிப்பா குறைஞ்சிருக்கு. ஆனால் ஸ்டில் விஜய் அவர்களை மேல நம்பிக்கை வச்ச ஒரு மக்கள் கூட்டம் இருக்கத்தான் செய்கிறது.
ஓகே, விஜயின் ரசிகர்கள் வாக்காளர்களாக நிச்சயம் மாறுவார்கள்னு சொல்றீங்களா?
நீங்க கரூர்ல கண்டிப்பா மாறும். நான் அதாவதுங்க, பல பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கூட்டம் ஓட்டுகளாக மாறும் சொல்லுவாங்க. நான் சொல்றேன், ஓட்டுகளாக மாறும். விஜய்க்கான ஓட் பர்சன்டேஜ் நிச்சயமாக இருக்காதுனால மாற்றமே இல்லை. ஏங்க நீங்க எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு துண்டாட்டத்துக்கு ஏன் இவ்வளவு குஷியாகிறாரு? இன்னும் சொல்ல போனா நேத்தெல்லாம் வந்து யாருக்காக சட்டமன்றத்திலே இல்லாத விஜய்க்காக எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்காக கூட அவ்வளவு இவ்வளவு பேசியிருக்க மாட்டார். அவருக்காக இவ்வளவு தூரம் இறங்கி பேசுறாரு. விட்டா அவர் போய் கூட்டணி என்ன சேர்த்துக்கங்கன்னு போய் கெஞ்சாரு, விஜய் காலில் விழுந்துருவார் போல. அந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாரு. கிட்டத்தட்ட தாவேக்கோடைய அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளராகவே எடப்பாடி பழனிசாமி மாறிட்டார். ஏன்னா அவர் வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, விஜய் வந்தாதான் இந்த என்டிஏ கூட்டணி வெல்லும், விஜய் வந்தாதான் நான் முதலமைச்சர் ஆக முடியும். அப்ப விஜய்க்கான வாக்கு சதவீதம் என்று ஒன்று இருக்கிறது, விஜய்க்கான மக்கள் செல்வாக்கு ஒன்று இருக்கு. அது வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் இந்த கரூர் இன்சிடென்ட் இன்னும் இருக்கா? ஆம், இருக்கத்தான் செய்கிறது. அப்ப அதை நம்ம தேவையில்லாம கை வச்சா இது சிம்பத்தியா மாறும். ஏன்னா நான் சொல்றேன், 27 27 30ஆம் தேதி அந்த 3 நாட்கள் விஜயோட வீடியோ வர்றதுக்கு முன்னாடியே கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களிடம் பேசும்பொழுது என்ன சொல்றாங்க, சார் விஜய் மேல தப்பு இல்லை, அரசாங்கத்தின் மேலையும் தப்பு இல்லை, அவங்க சொல்ற மாதிரி செந்தில் பாலாஜி மேலையும் தப்பு இல்லை, நாங்க போயிருக்கக்கூடாது, அந்த விபத்தில் நாங்க சிக்கிருக்க கூடாது, எங்களுடைய தவறுன்னு சொல்ற சில பேர் இருக்காங்க. சில பேர் இல்ல இல்ல ஆளுங்கட்சி சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனா பெரும்பான்மையான மக்கள் விஜய் என்ன பண்ணார், விஜய் தப்பு பண்ணலங்க அப்படிங்கிறது ஒண்ணு. கூட வந்த அரசியல் தலைவர்கள் அண்ணாமலையில ஆரம்பிச்சு எடப்பாடி பழனிசாமியில போய் நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் வந்த எல்லோரும் சொன்ன ஒரே விஷயம், விஜய் என்னங்க பண்ணுவார், விஜய் பாவங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு அரசியல் காரணம் இருக்கு, எப்படியாவது விஜய் கொண்டு வரணுங்கிற அரசியல் காரணத்தை பேசுறாங்க. ஆனா பொதுமக்கள் ஒரு காமன் மேன் எப்படி பாக்குறாங்க, விஜய் மேல தப்பு இல்லைங்க. கிரவுண்ட்லயும் ரியாலிட்டி எப்படி இருக்குன்னா விஜய் மேல பெரிய தப்பு இல்லைங்கிறது. ஆனா என்னைக்கு விஜய் இந்த வீடியோ போட்டு பெருசா எக்ஸ்போஸ் ஆனாரோ, அதற்கு பிறகு வீட்டுக்குள்ளேயே ஒளிந்திருந்து இந்த ஒட்டுமொத்த கட்சியும் தலைமுறை கட்சி ஆனிச்சோ, அப்ப மக்களுக்கு கொஞ்சம் மாற்ற முடியும். ஏன்னா நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு போக வேண்டிய வாக்கள் ஏன் விஜய்க்கு போகுதுன்னா ஒரே ஒரு காரணம் தான், மக்கள் எப்படி பாக்குறாங்க, அவர் ஒரு பெரிய ஸ்டார், ஒரு பெரிய ஹீரோ, நாங்க எதிர்பார்க்கிற ஒரு ஹீரோவா எப்படி ஒரு ரியல் லைஃப்ல ஹீரோ இருப்பார், நம்ம ரியல் லைஃப்ல ஹீரோ இருப்பான்னு எதிர்பார்க்கிறாங்க. ஆனா
அந்த அளவுக்கு மக்கள் முட்டாளா சார்? ஏன்னா வந்து ஒரு நடிகரையும் இல்ல வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடியவரையும் வந்து ரொம்ப ஈஸியா வந்து எடுத்து நீங்க நாட்டை ஆளுங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க.
விட்டால்தான்
அந்த அளவுக்கு மக்கள் முட்டாளா?
நீங்க பாருங்க, நீங்க கிரவுண்ட்ல என்ன நடக்குதுன்னு போய் பாருங்க, இல்ல உங்க வீட்லயே போய் பாருங்க. நான் சொல்றேன், என்னோட வீட்டுல இருந்து நான் சொல்றேன். நீங்க நிறைய பேர்ட்ட பேசுங்க, நீங்க டிரைவர்ஸ் பேசுங்க, நான் நிறைய பேர் உரையாடுறேன். விஜய் வரட்டும், விஜய் வர்றது என்ன தப்பு? நீங்க சர்வே பர்சன்டேஜ் இன்னுமே என்னங்க வருது? சில பேர் சொல்றது 23, இன்னைக்கு சொல்றாங்க 23 வருதுங்கிறாங்க, ஒருத்தர் 17 வருதுங்கிறாங்க, 18 வருதுங்கிறாங்க. சில இடங்களில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுகிறதுன்னு சொல்லி ரொம்ப ஜென்யூனா சர்வே எடுக்கிறவங்க, நான் வந்து ஃபேக் சர்வே சொல்லல, ரொம்ப ஜென்யூனா சர்வேஸ் எடுக்கிறவங்க சொல்றாங்க.
விஜய் கத்துக்குட்டி எடுத்தோனுமே முதல்வர் வேட்பாளரா வந்து நிக்கணும்னு ஆசைப்படுறாரு. பேராசை அது. எப்படி வந்து விஜய் வந்து, ஏன்னா எம்ஜிஆர்ல இருந்து எல்லாருமே வந்து அனுபவசாலிகள். விஜயகாந்த் கூட தனக்கான ஒரு இடத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போட்டியிட்டாரு, அதுக்கப்புறம் தான் குரல் கொடுத்தாரு. விஜய்க்கு அந்த என்னங்க தகுதி இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க.
நான் சொல்றேங்க, நான் கூட இருந்து பக்கத்துல இருந்து பார்த்துவேன். நீங்க சொல்றது எல்லாத்துக்கும் நான் உடன்படுவேன். விஜய்க்கு தகுதி இல்ல, விஜய்க்கு வந்து இன்னும் சொல்ல போனா மனிதாபிமானம் இல்ல, விஜய் வந்து ஒரு தலைவர் கிடையாது, இது ஒரு கட்சியே கிடையாது, எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன். ஆனா இந்த உண்மையெல்லாம் மக்கள் ஒத்துக்கொள்றாங்கன்னா இல்லை. சில மக்கள் அவங்க, அதாவது ரெண்டு காரணங்கள். ஒண்ணு, விஜய் மேல இயல்பா இருக்கிற ஈர்ப்பு, அந்த சினிமா தனத்தோட ஈர்ப்பு அப்படியே ஓட்ஸ். எனக்கு வந்து என்னோட ஓட்டோட வேல்யூ எனக்கு தெரியவே தெரியாது. நான் நேரடியா போய் விஜய் என்ன சின்னத்துல நிற்கிறாரோ நான் போய் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற ஒரு குரூப். இன்னொன்னு, திமுக மேல இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி. திமுக எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து ஒரு மாற்றம் யார் இருப்பா, அதிமுக இருக்கா, இல்ல அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சது எனக்கு பிடிக்கல. இப்ப இந்த கணக்கெல்லாம் மாறணும்னு வச்சுக்கோங்க, ஜென்ரலா சொல்றேன். அப்ப நான் வந்து இன்னொரு ஆல்டர்னேட்டா யார் இருக்கா, சீமான் இருக்கார், இன்னொரு ஆல்டர்னேட்டா விஜய் இருக்கார். விஜய் ஒரு ஆல்டர்னேட்டா எனக்கு தெரிகிறார், விஜய்க்கு ஏன் நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாது? எனக்கு திமுக மேல உள்ள கோவத்தை காண்பதற்கு விஜய் எனக்கு ஒரு சாய்ஸ். இது ரெண்டுமே இருக்கு. நான் அதனால சொல்றேன், அந்த குரூப் தான், அந்த ஓரளவுக்கு சிந்திக்கக்கூடிய குரூப் இருக்காங்க இல்லையா, அந்த குரூப் தான் விஜய் வந்து ஒளிந்து கொண்ட பின்னர் அவர்கள் வேறு மாற்று சிந்தனைக்கு போறாங்க. ஆனா என்ன பண்ணாலும் எங்களுக்கு அண்ணா தான் வரணும், எங்க தளபதி தான் வரணும்னு குரூப் இருக்கு இல்லையா, விஜயோடைய கோர் ரசிகர்கள். நீங்க அடிமுட்டாள், நான் சொல்றேன் ரொம்ப அடிமுட்டாள், இப்படி மன வளர்ச்சி குன்றியவர்கள் அவர்கள், முட்டாள்கள். ஆமா, அடிமுட்டாள் தான் அவங்கெல்லாம். அந்த முட்டாள்கள் நிச்சயமாக விஜய்க்குத்தான் வாக்களிப்பார்கள். நான் மக்களை கொச்சப்படுத்துறேன் கூட சில பேர் சொல்ல, இல்ல நான் விஜய் ரசிகர்களை தான் கொச்சப்படுத்துறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லா அவங்களோட உலகமே வேற. அவங்களோட உலகத்துல எது நடந்தாலும் அது விஜய்க்கு எதிரான ஒரு சதியாக தான் பார்ப்பாங்க. எல்லாமே கான்ஸ்பரன்சி தான் அவங்களை பொறுத்த வரைக்கும்.
இப்ப 41 உயிர்கள் பறி போனதுக்கு அப்புறமும் 41 குடும்பங்கள் அழுது கொண்டு இருக்கிற போதும் 41 குடும்பங்களை வந்து ஹேண்டில் பண்ண தெரியாத விஜய்க்கு இவ்ளோ கோடி மக்கள் இருக்கிறாங்க, நாட்டை வந்து ஆளக்கூடிய சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர்களால் இயல்பா சிந்திக்கவே முடியாது. கோடின்னு சொல்லிட முடியாது, லட்சக்கணக்கான மக்கள். கோடின்னு நம்ம சொல்றோம், லட்சக்கணக்கான மக்கள்.
லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான.
நீங்க ஒண்ணு இல்லைங்க, யோசிச்சு பாருங்க. 27ஆம் தேதி நைட்டு 70,000 ஹேஷ்டாக்ஸ் வந்துச்சு ட்விட்டர்ல, ஸ்டாண்ட் வித் விஜய். ஒரு அதுல ஒருத்தன் கூட we stand with Karur victims, JusticeForKarurStampede ஒருத்தன் கூட போடல. இந்த 70,000 முட்டாள்கள் இருக்காங்க, 70,000 ஹேஷ்டாக்ஸ் போட்டாங்க இல்லையா, ஸ்டாண்ட் வித் விஜய். நான் என்ன கேட்கிறேன், விஜயை நீங்களே சொன்னீங்க, விஜய் கைது பண்ணல, விஜய் வந்து அன்னைக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, விஜய் மேல என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. ரொம்ப வேகமா துள்ளி குதிச்சு ஓடி வந்து ஸ்டாண்ட் வித் விஜய். மக்கள் எப்படி நாசமா போனாலும் பரவாயில்ல, 41 உயிர்கள் போனாலும் பரவாயில்ல, குழந்தைகள் இறந்தாலும் பரவாயில்ல, ஆனா எங்களுக்கு எங்க அண்ணனை காப்பாற்றணும்.
நீங்க இன்னைக்கு விஜய் எதற்காக ஓடி வந்தாரு? இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்ல சார், நீங்க தப்பிச்சு ஓடுங்க சார், உங்க உயிர் தான் சார் முக்கியம். நீங்க ஒரு யோசிச்சு பாருங்களேன், விஜய் வந்து ஒரு தடவை வராரு இல்லையா, அந்த பிளைட்ல, சார்டர் பிளைட்ல வராருல, திருச்சியில இருந்து சென்னைக்கு வரது எவ்வளவு தெரியுமா செலவாகுது? ஒன் வே 28,65,000 ரூபாய் ஒன் வே. ஒரு நாளைக்கு விஜய் போயிட்டு வர ட்ரிப்புக்கு மட்டும் கிட்டத்தட்ட 70 லட்ச ரூபாய் செலவு பண்றாரு. ஆனா எத்தனை தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தாரு. அப்ப விஜய்க்கு எப்பொழுதுமே தன்னுடைய உயிர் முக்கியம். அவர்கிட்ட ஒரு டீம் இருக்கு. அந்த டீம் என்ன பண்ணுவாங்கன்னா, விஜய் தான் வந்து காப்பாற்றப்படணும், ஸ்டாண்ட் வித் விஜய்ங்கிறத எழுதுவாங்க. இது முட்டாள் கூட்டம் தான். அந்த கூட்டத்துடைய ஓட்டுகள் அப்படியே விஜய்க்கு போகுமா? ஆமாம், இதுல நீ பெரும்பான்மையாக நீங்க நம்ம இளைஞர் சக்தின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இளைஞர் சக்தி இருக்கு. இன்னைக்குமே என்ன சொல்றாங்க, விஜய் மேல என்ன சார் தப்பு, விஜய் தப்பே பண்ணல சார், அவங்க பாதுகாப்பு எல்லாம் கோளாறு பண்ணிட்டாங்க. இது சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி மாதிரி தான் அவங்களும் பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதானே சொல்றாரு, பாதுகாப்புல குறைபாடுங்கிறாரு. எங்களுக்கு மறுக்கப்பட்ட இடம் தான், எனக்கு புரியவே இல்லை. நீங்க 2 நாளைக்கு முன்னாடி அதே வேலுச்சாமிபுரத்தில் விஜய்க்கு அனுமதி வழங்கப்பட்டு அவர் பிரச்சாரம் பண்றார். எங்களுக்கு மறுக்கப்பட்ட இடத்தில் அவங்களுக்கு கொடுத்திருக்கேன்னு வித்தியாசமான உருட்டுறாரு எடப்பாடி பழனிசாமி. இது இப்பொழுதும் வந்து எப்படி தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை நான் வந்து தொலைக்காட்சி பார்த்து தெரிந்து கொள் என்று சொன்னாரோ, அதே மாதிரி இந்த 500 போலீஸை பார்த்து 500 போலீஸ் எனக்கு டிவியில எப்படி 500 போலீஸ் தெரியும்? இவரெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கார், இவர் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருக்கார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு வந்து. விஜய்க்காக நம்ம இறங்கி எப்படியாவது விஜயை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்படாத செய்தி தொடர்பாளராக அவரோட கூட்டணி கட்சியின் தோழர் மாதிரி இன்னைக்கு பேச ஆரம்பிச்சார் எடப்பாடி பழனிசாமி. உண்மையிலேயே நாட்டிற்கு பெரிய சாபக்கேடா தான் பாக்குறேன். நீங்க வந்து திமுக செய்கின்ற தவறுகளை இங்கு எடுத்து பேசுவதற்கு, உண்மையான தவறுகளை எடுத்து பேசுவதற்கு, ஆக்கப்பூர்வமா அரசியல் செய்வதற்கு யாருமே இல்லாமல் இந்த ஓட்டுகள் சிதைந்து விடக்கூடாது, எப்படியாவது விஜய் உள்ள கொண்டு வரணும், பாஜகவுக்கும் அதே நோக்கம், அதிமுக அதே நோக்கம், அந்த புள்ளியில உங்களா இணைஞ்சு என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்ல போறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் மக்கள் செல்வாக்கு என்பது இன்றும், மக்கள் செல்வாக்கு நான் சொல்றது முழுக்க முழுக்க விஜயின் ரசிகர்கள் செல்வாக்கு என்பது முழுக்க முழுக்க அவர் இருக்கிறது, அது மாறாது, அவங்களை திருத்தவே முடியாது. நீ என்னதான் பண்ணாலும் விஜய் யாராவது கத்திலே குத்தினா கூட அதுல கூட ஒரு நியாயம் இருக்கும்னு நினைக்கிறார் கும்பல். அது அந்த கும்பலை திருந்தவே திருந்தாது, அந்த கும்பல் அவருக்கு வாக்களிக்கும், அது ஒரு நல்ல பெர்சன்டேஜா தான் இருக்கும். அதை தாண்டி விஜய் வரணும், இந்த அதிமுக எதிர்த்து சரியான கட்சி அவர் தான், பாஜக எதிரான சரியான கட்சி தான் அப்படிங்கிறவங்க எல்லாம் அவங்க வந்து தேர்தல் வரைக்கும் அவங்க எப்படி மனசு மாறுறாங்கன்னு போக போதான் நம்ம பார்க்கணும்.
தொடர்ந்து பேசுவோம் சார், அரசியல் நகர்வுகள் எப்படியாக நகரும் என்று. இன்னைக்கு நேர்காணல்ல இணைஞ்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.